வணக்கங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறவியே வேண்டாம்னு வேண்டிக்கிறதா இல்லை எப்படிங்க? எந்த மா எந்த மாதிரி வேண்டாம்? இந்த இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இப்போ ஐயா கேட்டாங்க, அந்த அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு எப்படி நம்ம?
இல்லை, இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையே நல்லா வாழுங்க, தர்மப்படி வாழுங்க, அதான் சிறப்பு. ஏதோ வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அது எங்கே போய் சேருது என்னங்கிறதெல்லாம் நம்ம ஒரு அனுமானம் பண்ணிக்கிடுறோம்.
சரிங்க
அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். நாம் வா கையில் கிடைச்ச வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக வாழ்வோம்.
சரிங்க. இப்போ பதினெட்டு சித்து
நல்லதே நினச்சி நல்லதே செய்யுங்க.
இப்போ சித்தர்கள் வந்து தலையாய சித்தர்கள் இருக்காங்க.
சித்தர்கள்
சித்தர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் ஆ அதாவது வந்து தலையாய சித்தர்கள்னு இருக்காங்க, பதினெட்டு சித்தர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க தான் கிட்டத்தட்ட அந்த புகழ்பெற்ற கோயில்களெல்லாம் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம் பக்கத்தில் வச்சு பேசுங்க. ம்
அப்படிங்கும்போது அவங்க சித்தர்களை நோக்கி வேண்டுனோம்னா நமக்கு ஏதாவது அதிகபட்ச பலனோ இல்லை நமக்கு என்ன தேவையோ அதை செய்ய வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, இந்த அவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களாம் அடுத்த பிறப்புக்கு போயிடுவாங்க. எந்த சித்தர்களுமே அவங்க இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க.
ஓ
இப்போ நீங்கள் வந்து வழிபட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் சித்தரை நினச்சி வழிபடுறது உங்கள் மனசு தான் உங்களுக்கு வழிகாட்டும். சித்தர் ரூபத்திலிருந்தே உங்களுக்கு வழிகாட்டும். உங்கள் மனசு தான் வழிகாட்டும் உங்களுக்கு.
ஓ சரி.
சித்தர்கள்லாம் அங்கே இருக்க மாட்டாங்க. அப்படின்னா அவங்க ஜெயிலில் இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரு இடத்துல உட்கார வச்சான்னு சொன்னால் சித்தர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அங்கெல்லாம் உட்காந்துட்டே இருக்க மாட்டாங்க.
ம்
அவங்க அடுத்த பிறப்புக்கு போயிடுவாங்க. அவங்க நம்மளை மாதிரி ஒரு மனிதர்கள் தானே. அவங்க ஒரு பிறப்பை முடிச்சுட்டு அடுத்த பிறப்புக்கு போயிடுவாங்க.
சரிங்க. அடுத்த பிறப்பு அப்படிங்கிறது வந்துங்க எப்போ நிர்ணயிக்கப்படுது? அதாவது வந்து நம்மளுடைய செயல்களின் காரணமாக நிர்ணயிக்கப்படுவதா, இல்லை நம்ம சப்போஸ் அதாவது வந்து இறந்ததுக்கப்புறம் நம்ம செயல்பாடுகளுடைய விளைவாக நிர்ணயிக்கப்படுவதாங்க?
இல்லை, எல்லாருக்குமே பிறக்கணுங்கிற எண்ணம் இருக்கும்.
சரிங்க.
இறந்ததுக்கு அப்புறம் பிறக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். நம்ம கர்மாவுக்கு தகுந்த பிறப்பு நமக்கு கொடுக்கப்படும். வேறு சில தெய்வீக சக்திகள் அந்த ஏற்பாடுகளை பண்ணும். ஞானிகள் மட்டும் அவங்க இஷ்டப்பட்ட பிறப்பை எடுத்துக்கலாம்.
ஓ இப்
ஏன்னா அவங்க வந்து ஆசைப்பட்டு பிறக்க மாட்டாங்க. அதனால் அவங்க கர்மாவை அவங்களே நிர்ணயம் பண்ணிக்கிடலாம்.
இப்போ உள்ள சில சூழ்நிலைகள் காரணமாக பிறவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கோங்க. அது எந்த வகையில் வந்து அது பலனளிக்குங்க? அதாவது வந்து
அது சாகிற வரைக்கும் வேண்டலாம். செத்ததுக்கு பிறகு பிறகு தான் எனக்கு தான் முதல் பிறவி வேணும்னுட்டு சொல்லிடுவோம். நம்ம வேண்டுதலை மாற்றிக்கிடுவோம்.
ஓ
எனக்கு முதல் பிறவி கொடுன்னு மாற்றிக்கிடுவோம்.
ஓ சரிங்க சரி. ரொம்ப சந்தோஷங்க.
சரி.